Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா இட்லிக்கு மாவு அரைக்க போகிறோம். எப்பையும் நம்ம ஊற வச்சு அரைச்சி புளிக்க வச்சு இட்லி ஊற்றுறது கிடையாது. இது வந்து instant idli maavu. நம்ம ஒரு வருஷம் 6 மாதத்துக்கெல்லாம் வச்சு நம்ம அப்பப்போ இட்லி செய்கிறதுக்கு பயன்படுத்துகிற மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். நம்ம பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா வெளியூரில் தங்கி வேலை பார்ப்பாங்க, இல்லை படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க தனி ஹாஸ்டல் இல்லாமல் ரூம் எடுத்துலாம் தங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏதாவது நம்ம செஞ்சு கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறதுக்கு இன்றைக்கி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். நான் வந்து 2 கிலோ இட்லி அரிசி போட்டு தான் இன்றைக்கி வந்து மாவு அரைச்சி வைக்க போகிறேன். நீங்கள் வந்து இப்போ கரெக்டான அளவு, எவ்வளோ அளவு கரெக்டாக ஊற வைக்கிறேன், எப்படி ஊற வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் அளவுகள் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஃபைனல் ரிசல்ட் வந்து நமக்கு வந்து பெஸ்ட்டாக வரும். அதனால அளவுகளை கரெக்டாக பார்த்துக்கோங்க. அந்த செய்முறையும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தான் ரிசல்ட்டு சூப்பராக வரும். இப்போ வாங்க பார்க்கலாம். நான் வந்து 2 கிலோ இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இட்லி புழுங்கல் அரிசி தான் இது. அரிசி 2 கிலோவாக எடுத்தாலும் நம்ம ஒரு பாத்திரம் ஒரு கப்பு வச்சு அளந்து நம்ம போட்டோம்னா நமக்கு அளவு வந்து சரியாக தெரியும். 2, 3, 4, அடுத்து 5. இதில் 5 படி, இந்த படியில் 5 படி இட்லி அரிசி போட்டிருக்கேன். இதுக்கு 2 கிலோ அரிசிக்கு 400 கிராம் அளவுக்கு நம்ம வந்து உளுந்து சேர்க்கணும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு இருந்ததுன்னா 400 கிராம் இருக்கும். இப்போ நம்ம உளுந்து அரிசியை வந்து தனியாக தான் எடுத்துக்கணும். இதை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிய விட்டுறலாம். அரிசி நல்லா பாருங்கள் கழுவியாச்சு. இப்போ வந்து நான் ஒரு ஜல்லடையில் போட்டு தண்ணியை வடிய விட்டுருக்கேன். அடுத்ததான் நம்ம உளுந்தை கழுவிக்கலாம். இதில் ஒரு கப் உளுந்து பார்த்தீங்கன்னா 400 கிராம் கரெக்டாக அளந்து பார்த்தேன். அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இதையும் நல்லா அழுக்கில்லாமல் சுத்தமாக தண்ணி கிளியர் ஆகிற வரைக்கும் கழுவிக்கணும். அரிசி அதே போல் தான், உளுந்தும் வெந்தயமும் அதே போல் நல்லா கிளியராக கழுவி எடுத்துக்கலாம். அடுத்து அரை கப்பு அளவுக்கு ஜவ்வரிசி. நான் வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதையும் கழுவிக்கலாம். உளுந்து வெந்தயம் கழுவியாச்சு. அது கூடயே ஜவ்வரிசியும் கழுவிட்டேன். உளுந்து கூடயே சேர்த்துடலாம். அரிசி கழுவி நல்லா தண்ணி கொஞ்சம் வடியட்டும், அதுக்கப்புறம் காய போட்டுக்கலாம். ஜவ்வரிசி, உளுந்து, வெந்தயம் மூணையும் தனியாக காய வச்சுக்கலாம். அரிசியை தனியாக காய வச்சிடலாம். இப்போ மேலே போய் நம்ம வந்து காய வச்சுட்டு வந்துடுவோம். நல்லா வெயிலில் காய வைங்க, இல்லைன்னா நீங்கள் நிழல்ல கூட காய வச்சுக்கோங்க. அது உங்கள் விருப்பம். காய வைக்கிறது வந்து உங்கள் விருப்பம். ஆனால் நல்லா காய வச்சு நம்ம கையில் பிடிச்சி பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும் எப்படி காஞ்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற. இதெல்லாம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ரெண்டையுமே தனித்தனியாக காய வச்சு எடுத்துக்கலாம். அரிசியவும் உளுந்து ஜவ்வரிசியெல்லாம் ஒரு பக்கம் காய வச்சாச்சு. நல்லா அப்பப்போ வந்து நம்ம கலந்து விட்டோம்னா நல்லா பட்டு போல் காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து அரைச்சிக்கலாம்.
நல்லா பாருங்கள், காய வச்சு தனித்தனியாக காய வச்சுருக்கேன். தனித்தனியாக தான் எடுக்கிறேன். நல்லா கடிச்சு பார்த்தேன் பாருங்க, கடுக்குன்னு சத்தம் கேட்குது.
அரிசி பாருங்க நல்லா காய வச்சாச்சு. நல்லா கடு கடு கடுங்குது. அடுத்து இந்த பார்த்திங்கன்னா உளுந்து, வெந்தயம், ஜவ்வரிசி 3 இதெல்லாம் தனித்தனியாக தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். அரைச்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் எந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம அரைக்கணும் அப்படின்றத அரைச்சதுக்கப்புறமா நான் சொல்கிறேன். இப்போ அரைக்க கொடுத்து விட்டுறலாம். இட்லி மாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. உளுந்து தனியாகவும் அரிசியும் தனியாகவும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பார்க்கவே உங்களுக்கு பக்குவம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இது போல் நம்ம எடுத்து இப்படி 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 பண்ணோன்னா சொர சொரன்னு இருக்கணும். நம்ம ரவை இருக்குது பார்த்தீங்களா, ரவையை விட கொஞ்சம் குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். நம்ம இட்லி மாவு அரைக்கிறப்பவே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் அரைக்கணும். அரிசி வெறும் அரிசி அரைக்கிறப்பவுமே இப்படி தான் இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா உளுந்து, ஜவ்வரிசி, வெந்தயம் இது மூணும் பாருங்கள் அப்படியே நல்லா அப்படியே பட்டு போல் பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, நல்லா வலு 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 வலுன்னு அரைச்சிருக்கு. இந்த மாதிரி தான் அரைக்கணும். இப்போ ஊடுற நைஸாக அரைச்சி தான் வாங்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இட்லி வந்து நமக்கு நல்லா பஞ்சு போல் வரும். உளுந்தும் இந்த அரிசியும் ஒரே மாதிரி கொஞ்சம் குருணை குருணையாக இருந்துச்சு அப்படின்னா இட்லி வந்து சாஃப்டாக இருக்காது, நமக்கு நல்லாவும் வராது. ஏன்னா உளுந்து வந்து நமக்கு எப்பயுமே சாஃப்டாக அரைச்சி நம்ம செஞ்சாதான் நல்லா இருக்கும் இல்லையா. அப்போ அதே போல் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைக்கவே அரைக்காதீங்க, தனித்தனியாகவே அரைங்க. அப்போ தான் உங்களுக்கு இது வந்து நல்ல நல்ல பவுடராகவும் இது கொஞ்சம் குருணை குருணையாகவும் இருக்கணும். இப்போ இது ரெண்டையும் ஒன்று சேர்த்துடலாம். ரெண்டையும் ஒன்றா தானே சேர்க்குறீங்க, இது எதுக்கு தனித்தனியாக அரைக்கணும்? நீங்கள் வந்து இந்த கேள்வி கண்டிப்பாக கேட்பீங்க. நம்ம வந்து உளுந்து வந்து சாஃப்டாக இருக்கணும், நல்லா பஞ்சு போல் பட்டு போல் அரைக்கணும். அரிசி வந்து குருணை குருணையாக அரைக்கணும். அதனால் ரெண்டும் ஒன்றா சேர்க்குறப்போ தனித்தனியாக அரைச்சாதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் இந்த தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க எப்போவுமே. ஏன்னா உளுந்து வந்து நல்லா அரைக்கணும். இந்த நான் மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து உளுந்தை தனியாக தான் அரைக்கணும், அரிசியை தனியாக தான் அரைக்கணும். நீங்கள் வீட்டில் அரைச்சாலும் சரி, மிஷினில் கொடுத்து அரைச்சாலும் சரி, தனித்தனியாக எடுத்துகிட்டு போய் அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு துணியில் போட்டு நல்லா துணியிலையோ பேப்பரோ விரித்து இல்லை பெரிய தட்டோ போட்டு நீங்கள் நல்லா காய வச்சு நல்லா சில்லுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா காய வச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ நாளாக ஆனாலும் உங்களுக்கு வந்து மாவு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இது நல்லா கலந்துடணும். இந்த மாவில் உங்களுக்கு நான் வந்து இட்லியும் ஊற்றி காட்டுவேன், சரியா? அவ்வளோதான், நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து இட்லிக்கு வந்து மாவு கலந்து வச்சுருவோம். அடுத்து தேவையான உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்துட்டு தண்ணியை ஊற்றுவோம். நல்லா கையை வச்சு நல்லா கலந்து விடுவோம். நல்லா கையை வச்சே கலந்துக்கோங்க, அப்போ தான் மாவு வந்து நல்லா புளிச்சு வரும், சரியா? நம்ம இட்லி மாவுக்கு எந்த மாதிரி நம்ம கலந்து எந்த பக்குவம் நம்ம மாவு அரைச்சி வைப்போமோ அதே பக்குவத்தில் நீங்கள் வந்து மாவு வந்து கலந்து வைக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி. அவ்வளோதான், மாவு பார்த்திங்கன்னா நல்லா கலந்தாச்சு. இதை அப்படியே ஊற விட்டுருவோம். 8 மணி நேரத்துக்கு அப்புறமா எடுத்து பார்க்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொங்கி அப்படியே மேலே வந்து நிற்கிது. நம்ம எப்பயுமே இட்லிக்கு மாவு அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், அப்படியே நம்ம இட்லி ஊற்ற வேண்டியது தான். ரொம்பையும் கலந்து விட வேண்டாம். லைட்டாக இந்த மாதிரி ஒரு 2 கலக்கு இந்த மாதிரி கலந்துட்டு நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததுமே அப்படியே இட்லி தட்டு எடுத்து வச்சிட வேண்டியது தான். சூப்பர், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா குண்டு குண்டுன்னு இட்லி வந்திருக்கு. வாவ், சூப்பரான இட்லி ரெடி. பாருங்க, அப்படி பஞ்சு போல் இருக்குது. தொட்டாலே அப்படியே பஞ்சு போல் இருக்குது. நானே ஆச்சரியப்பட்டுட்டேன், அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய சாஃப்ட்டு. நான் சொன்ன மாதிரி அந்த தப்பு மட்டும் நீங்கள் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. உளுந்தும் அரிசியும் ஒன்றா போட்டு அரைக்காமல் உளுந்தை எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக அரைச்சி கலந்துட்டு நீங்கள் இட்லி இது போல் செஞ்சீங்கன்னா நம்ம டெய்லி மாவு ஊற வச்சு அரைச்சி புளிக்கிறத விட இந்த இட்லி வந்து நீங்கள் தாராளமாக செய்வீங்க. ஏன்னா நமக்கு வேலை ரொம்ப மிச்சமாயிரும். வீட்டில் நம்ம ஸ்டோர் பண்ணுற கொடுத்து அனுப்புறதை விட நம்ம வீட்டுக்கே நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம்டா, மாதத்துக்கு ஒரு டைம் அரைச்சி வச்சுட்டு அப்பப்போ இட்லி செஞ்சுக்கலாம்னு சொல்லி நம்மளே செய்ய ஆரம்பிச்சிருவோம். கரெக்டாக அந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் இட்லி மட்டும்தான் வருமா, தோசை வராதான்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் நம்ம ஊற்றி காட்டுவோம். தோசையும் சூப்பராக தான் வரும். பாருங்க எப்படி மொறு மொறுன்னு எப்படி பிஞ்சு போயிட்டு வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தோசையும் செய்யலாம், இட்லியும் செய்யலாம் இந்த மாவில்.